Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம ஒரு புது கெஸ்டோட தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லணும்னு எனக்கும் ஆசை. ஆனா இவங்க கிட்ட நம்ம ஆல்ரெடியே பேசியிருக்கோம். ஆனா எகெயின் இவங்க கிட்ட பேசுறதுக்கான ரீசன் நிறைய இருக்கு. அதுல ஒன் ஆஃப் the reasons என்னங்கன்னு நம்ம அவங்க கிட்ட பேசியே தெரிஞ்சுக்கலாம்.
முக்காவாசி என்னோட கமெண்ட்ல என்ன இருக்குன்னா, ஹஸ்பண்ட் இல்லை பூ வச்சுக்கிற உனக்கு எதுக்கு இங்கேருந்து இங்கே வரைக்கும் பொட்டு.
நீங்க அத்தனை பொட்டு வச்சிருக்கிறது ரொம்ப அழகா இருக்கு. அஹ் ரொம்ப அஹ் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கீங்க.
Thank you.
Sir அவங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணிட்டு போயிடலாம்ல, அதுக்கு ஒரு அடி.
வியூஸ் வராது.
அதனால கமெண்ட்டும் தேவை, ஆனா திட்டும் வாங்கணும். நான் என்ன பண்றது?
என்னம்மா இது? ஏமா?
வணக்கம், எப்படி நல்லா இருக்கேன்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
இவங்க தான் நம்ம ஆறுவிட்டா ஆர்த்தி மேம். ஆல்ரெடி ஒரு விமன் ஆண்டர்பிரினரா இவங்களை பத்தி நிறைய நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கோம். இப்போ நம்ம இவங்க கிட்ட பேச போறது என்னன்னா, ரீசெண்டா neeya naana ஷோல உங்களை நாங்க பார்த்தோம். neeya naana ஷோ எப்படி இருந்தது? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்தது?
ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் நினச்சேன் எல்லாருக்கும் பேச வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்களோ, ஸோ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குமோ அப்படிலாம் நினச்சேன். பட் நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்மளும் நிறைய ட்ரோல் பண்ணியிருக்கோம், ட்ரோல் பண்ணப்பட்டிருக்கோம். எப்படின்னா வீடியோஸ் போட்டு தான் இல்லை, கமெண்ட்டில் பண்ணாலும் அது ட்ரோல் தான். ஒருத்தவங்களை வந்து அவ்வளோ நெகட்டிவாக நிறைய கமெண்ட் வந்திருக்கு, மீம்ஸ் க்ரியேட் பண்ணி போட்டிருக்காங்க, வீடியோ பண்ணி அந்த மாதிரி நிறைய போட்டிருக்காங்க. சரி, நம்மளோட கருத்தையும் அங்கே தெரிவிக்கலாம், தெரியப்படுத்தலாம் அப்படின்றதுக்காக தான். எவ்வளோ ட்ரோல் பண்ணாலும் நாங்கள் வந்து நிமிர்ந்து ஏஞ்சி வெடிச்சு வந்துருவோம்டா அப்படின்னு காட்டணுன்றதுக்காக தான் அங்கே வந்தது.
ஆஹ் அங்கே பாத்தீங்கன்னா உங்களோட விவாதம் கொஞ்சம் காரசாரமா இருந்தது. என்னன்னா, கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணா வந்து நிறைய வியூஸ் வராது அப்படிங்கிறது சொல்லியிருந்தீங்க. இப்போ கமெண்ட் செக்ஷன் ஆன்ல இருக்கா ஆஃப்ல இருக்குங்களா?
ஆக்சுவலாக கமெண்ட் ஆஃப்ல இருந்தால் வியூஸ் வராதுன்றது என் வாயிலேருந்து வரல. அந்த வீடியோ நல்லா பார்த்தீங்கன்னா புரியும். ஆப்போசிட்லேருந்து சொன்னாங்க, ஆ ஆமாம் அப்படின்னு சொன்னேன். சில வீடியோவுக்கு கமெண்ட் ஆஃப் பண்ணி வைப்பேன், சில வீடியோவுக்கு ஆன் பண்ணி வைப்பேன்னு சொன்னேன். அதான் உண்மை. இப்பையும் ஆக்சுவலாக அதுங்க போயிட்டு வந்ததுக்கப்புறம் இன்னும் நிறைய ட்ரோலிங் இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வீடியோஸ் ஆயிடுச்சு, ஒன்லி கமெண்ட்ஸ் இருந்தது. இப்போ வந்து அடுத்த லெவலுக்கு போய் இன்னும் ஒரு முன்னேற்றமாக நமக்கு வந்து அதிகமாக வீடியோஸ்லாம் க்ரியேட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. அங்கே ஆப்போசிட்ல இருந்தவங்களே எவ்வளோ கொச்சையாக பண்ண முடியுமோ பண்ணுறாங்க. பட் எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. அது மூலிமா நிறைய பேருக்கு இன்னும் தெரிய வருது, இப்படி ஒரு பிராண்ட் இருக்குது, இப்படி ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்றது. ஏன்னா காய்ச்ச மரம் தானே கல்லடிப்படும், சும்மா இருக்க மரத்தில் யாராவது கல் எடுத்து அடிப்பானா? ஹாப்பியாக தான் இருக்குது. ட்ரோலிங்கையும் ஹாப்பியாக எடுத்துக்கிறோம்.
ஓகே, என்னன்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒரே விஷயத்த உங்களோட பர்சனல் விஷயத்த ஷேர் பண்றீங்க. ஆனா நிறைய பேர் அதை எப்படி பாக்குறாங்கன்னா, பிராண்டை வளர்க்கறதுக்காக நீங்க ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்றீங்க, அந்த மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பாஸ் பண்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதை நான் எப்படி பார்க்குறேன்னா, அந்த நிறைய பேரை நான் பார்க்கவே இல்லை. அதை பார்த்து புருஷனை இழந்தவங்க, குழந்தைய இழந்தவங்க, குடும்பத்தை இழந்தவங்க, ஃபினான்ஷியலாக கஷ்டப்பட்டவங்க எல்லாருமே அடித்து தூக்கி எறியப்பட்ட பொண்ணுக்கு இந்த வீடியோ போகும். நான் சொல்கிற வீடியோ அந்த பொண்ணுக்கு புரியும். ஓ, இவ்வளோ பேர் வெறுத்தாலும் இவ்வளோ விஷயத்தை இழந்தாலும் ஓ ஏந்திரிச்சு நடக்க முடியும் போல இருக்கு, ஆர்த்தி அக்கா மாதிரி நம்மளும் வரலான்னு ஒரு பத்து பேருக்கு போய் ரீச் ஆயிடுச்சுனாலும் இந்த நூறு பேரை பற்றி எனக்கு கவலை கிடையாது. அந்த பத்து பேர் சக்ஸஸ் பண்ணிட முடியும்னு ஒரு நம்பிக்கை வந்துட்டாலே எனக்கு ஹாப்பி தான். ஸோ அதனால நான் அதை ஹாப்பியாக தான் எடுத்துக்கிறேன்.
ஆஃப்டர் the show இல்ல நீங்க அடைஞ்ச இந்த சக்சஸ்க்கு அப்புறமா உங்களோட லைஃப் பார்ட்னர்கிட்ட பேசினதோ இல்ல பார்த்ததோ உண்டா இதை பத்தி? இல்ல திரும்பி
இல்லை இல்லை இல்லை, அதை பற்றி நான் எதுவுமே அதில் டோட்டலி டெலிட்டட் சாப்டர்.
நீங்க அதுக்கு பின்ன பேட்ச் அப் பண்றதோ குழந்தைங்களுக்காக சேர்றது அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
நோ, இல்லை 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 அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அதுக்கான சான்சஸும் இல்லை,
ஓகே, ஏன்னா நிறைய பேர் கேக்குறாங்க. நீங்க போன இன்டர்வியூலயே சொல்லியிருந்தீங்க ஹஸ்பண்ட் கூட இருக்காங்களா என்னன்னு தெரியல, ஆனா நீங்க இவ்வளவு மேக்கப் போட்டுக்கிறீங்க அந்த மாதிரி எல்லாம் கமெண்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது உண்மையா என்ன ஆச்சு லைஃப்? ஏன்னா நீங்க திரும்பி சேர்ந்து வாழ்றதுக்கான முயற்சி எடுத்தீங்களா?
அதுக்கான வாய்ப்பு இல்லை. அதான் சொல்லிட்டேனே, ஒரே ஃபுல் ஸ்டாப் தான், அதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை டீட்டெயில்டாக சொல்கிறதுக்கும் விரும்பலை.
இந்த மாதிரி ரொம்ப ஹார்ஷான கமெண்ட்ஸ் நமக்கு பார்க்கவே வேணாம் அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸ் வந்ததுக்கு பின்ன நீங்க என்னைக்காவது இதை ஸ்டாப் பண்ணிடணும்னு நினைச்சது இல்லைங்களா?
ஐயோ, நான் என்ன பண்ணாலும் நான் வந்து ஸ்டாப் பண்ண மாட்டேன். ஏன்னா என் லைஃப்பை இவ்வளோ அழகாக, இவ்வளோ பசுமையாக, இவ்வளோ ஹாப்பியாக மாற்றினதே ஆருவிட்டா தான். ஸோ அதுக்காக நான் நூறு பேர் என்னை சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்கள நான் பார்ப்பேனா? பத்து பேர் கழுவி ஊற்றுறாங்கன்னா அவங்கள பார்ப்பேனா? சொல்லுங்கள் பார்ப்போம், எது உயர்ந்தது? நூறு தானே அதிகம், பத்து பண்ணிட்டு போட்டோம். ஏன்னா அவங்களால அதை பண்ண முடியல, அவங்களால லைஃப்பில் சாதிக்க முடியல, முயற்சி பண்ண முடியல, பாசிட்டிவாக திங்க் பண்ண முடியல, அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியல, அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிட்டு இல்லைன்னா ஓசியில் ஒய்ஃபையை வச்சுக்கிட்டு ஈஸியாக கமெண்ட் பண்ணிடுறது ஈஸி தான். ஸோ அவ்வளோதான். அவங்களெல்லாம் நான் கண்டுக்கணும்னு விரும்பலை. கஷ்டமாக இருக்கும், பட் அதை கடந்து போய் தானே ஆகணும். மறந்து போகலனாலும் கடந்து போய் தான் ஆகணும். ஸோ அதை கடந்து போயிடும். பட் எனக்கு பிடிச்சிருக்காது, நான் பண்ணுறேன், அவ்வளோதான். அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கான யோசிச்சதே கிடையாது.
பெரும்பான்மையா என்ன நினைக்கிறாங்கன்னா சிம்பத்தினால மார்க்கெட்டிங் பண்றாங்க. இது வந்து நம்ம இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல பார்க்க முடியுது. உங்களோட வீடியோஸ்ல ஆகட்டும், இல்ல நிறைய பேர்கிட்ட இது நிறைய பேர் இந்த கமெண்ட் பாஸ் பண்றாங்க, இல்ல வச்சு ட்ரோல் பண்றாங்க. சிம்பத்திக்காக நீங்க மார்க்கெட்டிங் பண்றீங்களா?
என்னோட பேஜை இப்போவே கூட நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். என்னோட ப்ராடக்ட் வீடியோவில் எதுலையாச்சும் இந்த குழந்தைங்க இறந்ததை பற்றி நான் பேசியிருக்கேன். நான் ஒன்று, இன்னொன்று ஒரு மேக்ஸிமம் என்னோட என்கிட்ட ஒரு ஐயாயிரம் வீடியோ போட்டிருப்பேன். ஒரு பத்து வீடியோ கூட அந்த குழந்தைங்களை பற்றி இருக்காது. இன்டர்வியூ நீங்கள் எடுக்கிறதுல சொல்லியிருப்பேன், neeya naana ஷோவில் சொல்லியிருப்பேன், என்னோட ஸ்டோரியை பற்றி சொல்லியிருப்பேன். அந்த குழந்தைங்க பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருப்பேன். அதை தவிர அந்த குழந்தைங்களை பற்றி பேசி நான் எங்கேயாவது ப்ரொமோட் பண்ணியிருக்கேன்னா நீங்கள் இப்போ கூட காமிங்க, நான் வந்து ஒத்துக்கிறேன், அதுக்கான பதில் சொல்கிறேன்.
இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ஸ்ல ஒரு இஷ்யூ ரொம்ப பெரிய பாப்புலரா போயிட்டு இருக்குன்னா இந்த டிவோர்ஸ் இஷ்யூ சொல்லலாம். நிறைய பேர் வந்துட்டு சினிமா செலிபிரிட்டிஸ்னால அது வெளியே தெரிய வருது. ஆனா நார்மல் ஒரு சாதாரண பாமர மக்களே டிவோர்ஸ்க்கு வந்து ரொம்ப ஈஸியா இலகுவா இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடியுது. அந்த விஷயம் நீங்களுமே அதை கோ த்ரூ பண்ணிட்டு இருக்கீங்க. இதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க?
எப்படி ஹேண்டில் பண்ணுறோன்னா, ஒரு வாழ்க்கையில் இப்போ இருக்கோம், நம்ம தன்மானத்தை விட எதுவுமே முக்கியம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நீ அட்ஜஸ்ட் பண்ணி வாழு, நீ வந்து இவ்வளோ நகை போட்டு உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன், ஊர் கௌரவம் முக்கியம், அப்படி இப்படின்னு எவ்வளோ பேர் வாழ்ந்து வாழ்க்கை என்னடா வாழ்ந்தேன், என் பிள்ளைங்களுக்காக வாழ்ந்தேன், அவங்களுக்காக வாழ்ந்தேன், இவங்களுக்காக வாழ்ந்தேன்னா உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் எப்போ வாழ்வீங்க, அவ்வளோதான் சொல்வேன்.
டிவோர்ஸ் நிறைய பேர் பண்ணுறாங்கன்றது எல்லாருமே அப்படியே வாழ்க்கையை விட்டு வந்துருங்க, உங்களுக்கு மரியாதை கொடுக்கலாம், அந்த வாழ்க்கையை உங்களுக்கு வேணாம் நான் யாருக்குமே அட்வைஸ் பண்ண மாட்டேன். ஒருத்தர் ஒருத்தர் வாழ்க்கை ஒரு ஒரு மாதிரி இருக்கும். உட்காந்து பேசி சரி பண்ணி கண்டிப்பாக சந்தோஷமாக எல்லாரும் வாழணுன்றதான் என்னோட எண்ணம். பட் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் வாழுங்க அப்படின்னு நான் யாரையுமே சொல்ல மாட்டேன். அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்களோட டிசிஷன், அவங்களுக்கு எப்படி வேணுமோ இது பண்ணிக்கலாம். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு உங்கள் தன்மானத்தை விட்டு எல்லாத்தையும் விட்டு அடி உத வாங்கி உங்க எல்லா மானத்தையும் விட்டு வாழணுன்ற அவசியம் என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை.
ஏன்னா இப்போ நம்ம முன்னாடி இன்டர்வியூல பா பேசியிருந்த போதுமே நீங்க சொன்னது என்னன்னா, ஆஹ் ஒரு விஷயம் கஷ்டப்பட்டு ஒரே வீட்டுல இருக்கிறதுக்கு இல்லைன்னு சொல்லி வளர்க்கறது எவ்வளவோ பெட்டர், எவ்வளவோ மேல் அப்படிங்கிற மாதிரி.
எவ்வளோ மேல். நிறைய பேர் என்னை கேட்பாங்க, குழந்தைக்காக நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கலாமேன்னு சொல்லிட்டு. என் குழந்தைங்களுக்காக தான் நான் பிரிஞ்சேனே நான் சொல்லுவேன். டெய்லி அந்த குழந்தைங்க அந்த ட்ராமாவை பார்த்து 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 வாழ்க்கைனா இப்படி தான், பொண்ணுனா இப்படி தான், அம்மா கஷ்டப்பட்டாங்க, எவ்வளோ அடி வாங்கினாலும் எவ்வளோ உத வாங்கினாலும் எவ்வளோ ஃபினான்ஷியல் பிரச்சனை இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்தாங்க, அப்படி தான் வாழணும்னு என் பிள்ளைங்களுக்கு நான் உதாரணமாக என்றைக்குமே இருக்கக்கூடாது. என்னால் முடிவு எடுக்க முடியும், கஷ்டப்படக்கூடாது. தன்மானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தப்பு பண்ணாத இடத்துல எப்பயுமே தலை நிமிர்ந்து நிற்கணும்னு என் பிள்ளைங்களுக்கு கௌ தெரியணும். இன்னொன்று, அவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப் என் பசங்க வாழக்கூடாது. இருந்து கஷ்டப்படுறதை விட இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கிறது எவ்வளவோ மேல்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ ரெண்டு தரப்பினரா இப்போ பேசுறாங்க அப்படின்னா என்ன கேட்பாங்க, நீங்க உங்களுக்கும் குழந்தை இழப்பு தான், அவன் உங்களோட கணவருக்கும் இல்ல முன்னாள் கணவருக்கும் அது இழப்பு தான் அப்படிங்கும் போது அவர் ரீமேரேஜ் பண்ணிக்கிட்டாரா, இன்னொரு வாழ்க்கைக்குள்ள அவர் போயிருக்காருங்களா?
இல்லை, அதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது.
நீங்க அதுக்கு பின்ன அவர்கிட்ட பார்த்ததோ கான்டாக்ட் எதுவுமே இல்லை.
பார்த்ததுல ஆல்மோஸ்ட் த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு, எனக்கு எதுவுமே தெரியாது. அதை பற்றி நான் எதுவுமே நான் பண்ணலை. என்னோட வேலை பிஸிலே நான் இருக்கேன்.
பாப்பாங்க கேட்ட போது கூட நீங்க பேசுறதுக்கோ
இல்லை, அவங்களுக்கு எல்லாமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு தெரியும். ஆல்மோஸ்ட் நேராகவே பார்த்துருக்காங்க சில காட்சியெல்லாம். ஸோ அதனால் அவங்க கேட்க மாட்டாங்க.
அவருமே பேசுறதுக்கெல்லாம் முன் வரலையா குழந்தைங்க கிட்ட?
ஆ நோ நோ ம் நோ.
ஏன்னா நீங்க சொல்லும் போது ஆச்சரியமா இருக்கே, நம்ம என்ன பிரிஞ்சாலும் ஏதோ ஒரு இடத்துல மத்தவங்க சொல்லியாவது நமக்கு ஒரு செய்தி வரும்.
இப்போது இது வந்து ஒரு சும்மா ஒரு பத்து பேரும் அஞ்சு பேர் முன்னாடியும் நான் சொல்லலை, இது லட்சக்கணக்கான பேர் பார்க்க போகிறாங்க. இந்த இடத்துல நான் பொய் சொல்ல முடியாது. அவங்க ஊர்க்காரங்களும் கீழே வந்து கமெண்ட் பண்ணலாம், அவரே கமெண்ட் பண்ணலாம், இதெல்லாம் பொய்ன்னு அவங்களே உங்களை கான்டாக்ட் பண்ணி இன்டர்வியூ கொடுக்கலாம்ல. பொய் எப்படி சொல்ல முடியும் இவ்வளோ பெரிய சேனலில்? இப்போயும் நான் அவரை தப்பாக நான் இங்கே எதுவுமே பேசலை, நமக்கு செட் ஆகல, அவ்வளோதான்.
ஆஹ் என்னைக்காவது இப்போ உங்களுக்கு வந்து ஒரு இந்த ஏஜ் ஒரு மிட் ஏஜ்ல இருக்கீங்க, ஸோ லைஃப் பார்ட்னரோ ஒரு துணையோ நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிற தோன் அந்த ஒரு எண்ணம் வராம இருக்கலாம்.
இல்லை, அந்த இப்போ எதுவுமே இல்லை. அது ஃப்யூச்சரில் அப்போ இன்டர்வியூ எடுப்பீங்கல்ல, அப்போ இருந்துச்சுன்னா நான் சொல்கிறேன். எப்படி எடுப்பீங்க அப்போ சொல்கிறேன் இருந்துச்சுன்னா.
நம்ம என்ன பேசினாலுமே இப்ப நீங்க சொன்ன மாதிரி தான் ஒருத்தர் பாயிண்ட் ஆஃப் வியூ ஒன்னா இருக்குன்னா பத்து பேர் பாயிண்ட் ஆஃப் வியூ வேறையா தான் இருக்கும். நான் நீங்க ஒரு
வேற ஏன்னா எப்படி உன் குழந்தை இறந்துரும் அப்படின்னு சொல்கிறதான் தப்பு இல்லை?
அது தப்பு தான், ஆஹ் கண்டிப்பா தப்பு, இல்ல இல்ல அது கண்டிப்பா தப்பு.
அது நல்ல கருத்தா? ஆ
ஆனா பத்து பேர்ல அப்படியே ஒருத்தங்க இருக்காங்க, அப்படியும் நாலு பேர் இருக்காங்கங்கிறது உண்மைதான், அதை நம்ம மறுக்கவே முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க அதை எந்த மாதிரி உங்களை டைரக்டா ஃபேஸ் பண்ணியோ இல்ல வேற ஏதாவது மூலியமா உங்களை இந்த மாதிரி அட்டாக் பண்ணியிருக்காங்களா?
ஆ அதெல்லாம் டைரக்ட் மெசேஜ் பண்ணுவாங்க, வாட்ஸ்அப் பண்ணுவாங்க. நைட்டு ஒரு மணிக்கு நம்ம ஃபோனை ஆஃப் பண்ணி வைக்க முடியாது, கஸ்டமர் கால் வருன்றதால நைட்டு ஒரு மணிக்கு கால் பண்ணுவாங்க, தப்பான வார்த்தை பயன்படுத்துவாங்க. அதெல்லாம் நிறைய நடந்திருக்கு. ஸ்டார்டிங்லலாம் அவங்கள கண்டுபிடிச்சி போய் அப்படிலாம் கேட்டிருக்கோம். இப்போல்லாம் வந்து போங்க அப்படின்னு இருக்கு. நம்ம வந்து ரொம்ப பிஸியாக நானும் வேலை பார்ப்பேன். என் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் ஒரு பாஸ் லேடி தான். ஆனால் போய் நான் ஒரு அந்த சீட்டில் உட்காந்து எல்லாரையும் வேலை வாங்குற ஒரு கேரக்டர் நான் கிடையாது. அதை நான் பெருமையாக சொல்லலை, என்னோட இது அப்படி தான், என்னோட இது அப்படி தான். நானும் கூட பேக் பண்ணுவேன், நானும் போய் ப்ராடக்ட் பண்ணுவேன், நானும் அடுக்கி வைப்பேன், நானும் எல்லாம் பண்ணுவேன். ஸோ அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது நாள் ஃபுல்லாக ஒர்க் பண்ணால் நைட் எவ்வளோ தூக்கம் வரும்? ரொம்ப டீப் ஸ்லீப்பில் ஒரு கால் வந்து இந்த மாதிரி பேசினா அப்புறம் தூக்கம் எங்கேருந்து வரும், எப்படி வரும்? ஒரு அசிங்கமான வார்த்தை கேட்கும்போது நம்ம அப்பா அம்மாவோ நம்ம கூட இருக்கவங்களோ யாருமே இந்த வார்த்தை வார்த்தை பேச மாட்டாங்க. அந்த வார்த்தைக்கு தகுதியான ஆளும் நம்ம கிடையாது. அது ஒரு கொச்சையான வார்த்தை. அதான் நினைப்பேன், இவங்களுக்குலாம் உண்மையாகவே ஒரு தாய் வயிற்றுல தான் பிறந்திருப்பாங்களா, உண்மையாக இவங்களுக்குலாம் வந்து கூட பிறந்தவங்களா இருக்காங்களான்னு தோணும். இப்போலாம் நாங்கள் வந்து எங்களுக்கு இப்போ அது நார்மல் ஆயிடுச்சு,
அதை கடந்து போக கத்துக்கிட்டீங்களோ?
கடந்து போக கற்றுக்கிட்டோம். இப்போலாம் அந்த கெட்ட வார்த்தைகள்லாம் வந்து என்ன சொல்கிறது, அடிக்கடி கேட்டு கேட்டு பழக்கம் ஆயிடுச்சு. அதுவும் ரொம்ப இதாக கேட்பாங்க. Okay fine. எல்லா பெண்களையுமே தாக்குறாங்க. ஏன்னா கமெண்ட் போட்ட சில பேரை பார்த்தா நிறைய பேஜோட நிறைய இந்த மாதிரி ஆண்டர்பனரோட பேஜ்லலாம் கமெண்ட் போட்டவங்க தான். அதை நாங்கள் வந்து சர்வே எடுத்து கண்டுபிடிச்சோம். நம்ம இன்டர்வியூலையோ நம்ம போடுற வீடியோவில் கமெண்ட் போடுறவங்க பேரெல்லாம் கண்டுபிடிச்சி பார்த்து அவங்க யார் யாருக்கெல்லாம் அந்த இந்த மாதிரி ஃபேமஸான வீடியோஸ்லலாம் போய் பார்த்தா எல்லாத்துலேயுமே அவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களால முன்னேற முடியல, அவங்களால நம்மளால உழைக்க முடியாது, அவங்களால இந்த அளவுக்கு ஒரு அசுர வெற்றியை பார்க்கவும் முடியாது. அவங்க முயற்சி, அவங்களுக்கு தான் இவ்வளோ நெகட்டிவான மைண்ட் இருக்கு, எப்படி பண்ண முடியும்? அதனால அவங்க வந்து கண்டிப்பாக திருந்துறதுக்காகலாம் வாய்ப்பே கிடையாது.
ஆனா ஒரு வீடியோ வந்து நிறைய பேர் கான்ட்ரவர்ஷியலா பேசின வீடியோவா இருந்தது. என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப கையில வந்து இது போட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன், ட்ரிப்ஸ் போட்டிருந்தீங்க. ஆனா அதுலயும் நீங்க ஒர்க் பண்ணீங்க. ஆனா அதுக்கு வந்து ரெண்டு விதமான கமெண்ட்டும் இருந்தது. பரவாயில்ல இப்படியும் ஒர்க் பண்றீங்க, எவ்வளவு ஹார்ட் ஒர்க்கிங்கா இருக்கீங்க அப்படின்னு. இன்னொரு சைடு பார்த்தா இதையும் நீங்க வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியா பண்றீங்க அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்றாங்க.
சரி, அதை மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாக பண்ணால் என்ன தப்பு? நீங்கள் அதுக்கு மட்டும் ஒரு ரெண்டு பாயிண்ட் சொல்லுங்கள்.
மார்க்கெட்டிங் நம்மளோட
மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாக அதை நான் பண்ணதில் என்ன தப்புன்னு மட்டும் சொல்லுங்கள்.
உங்களோட ஒரு பெயினவோ இல்ல உடம்பு சரியில்லைங்கிறத நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜியா யூஸ் பண்ணா அது அவங்களுக்கு எப்படி சொல்றது, உண்மைத்தன்மை கம்மியான மாதிரி இருக்காதுங்களா?
ஆ ஆ ஆ சரி, ஒன்று. ஆ சரி, அடுத்தது
எனக்கு தெரிஞ்சு இது ஒண்ணு. இன்னொன்னு பார்த்தா அவ்வளோ ஆத்தென்டிக்கா இருக்காது.
இது ஒன்று.
ஏன்னா உங்களை உங்களை ஒரு ரோல் மாடலா வச்சிருக்காங்க, இல்ல உங்களை ரொம்ப ட்ரஸ்ட் பண்றாங்க,
ஓ ஆ ரோல் மாடலாக வச்சுருக்கவங்க என்ன நினைப்பாங்க அந்த கையை பார்த்துட்டு?
பரவாயில்ல இவங்க எவ்வளவு பெயின்னாலும்.
அப்பையும் நீங்கள் என்ன சொன்னீங்க? ரோல் மாடலாக வச்சுருக்கவங்க தானே சொன்னீங்க. அவங்க என்ன ரோல் மாடலாக தான் நினைப்பாங்க, இவ்வளோ பெயின்லேயும் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஸ்டொமக் பெயினோ ஒரு உடம்பு முடியாமலோ இருந்து இப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கலாம், ஒரு சோம்பேறியாக இருக்கலாம். என்னடா இவ்வளோ வேலை இருக்குது, அக்கா பாருங்க கையில் ட்ரிப்பை போட்டுட்டு வேலை பார்க்குறாங்க, சோம்பேறியாக தூங்குறோமே ஏன் தெரிடா அப்படின்னு அவங்கள வேலை பார்க்க வச்சுருக்கோம் பத்து பேரை. அதுதான் எனக்கு வேணும். எனக்கு அந்த நூறு பேர் அப்படி நினச்சாங்களா, சிம்பத்தி நினச்சாங்களா, அதை வந்து பிஸ்னஸ் நினச்சிக்கிட்டோம் இருக்கட்டுமே, அது அதை நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியாகவே யூஸ் பண்ணிட்டு போகிறேனே, என்ன தவறு இருக்குது அதில்?
நீங்க இவ்வளவு பாசிட்டிவா பேசுறதும் போல்டா பேசுறதும் உங்களுக்கு நீங்களே போட்டுக்கிறதோ இல்ல சமுதாயத்துக்காக நீங்க போட்டுக்கிற ஒரு மாஸ்கா? உள்ள இன்னுமே ரொம்ப சாஃப்டான பர்சனா?
சத்தியமாக நான் சாஃப்டான பர்சன் தான். கோவம்லாம் வரும், யாருக்கு கோவம் வராமல் இருக்கும்? முடிஞ்ச அளவுக்கு சாஃப்டாக தான் இருப்பேன். இப்போலாம் என்னை திட்டுறவங்கள்ட்ட கூட நான் சாஃப்டாக தான் நடந்துக்கிறேன்.
அதுதான் என்னன்னா நீங்க பக்குவப்பட்டதுனால வந்த ஒரு குணமா இல்ல ஒரு மாஸ்கா?
பக் ஆமாம், பக்குவப்பட்டதால் தான். இல்லை மாஸ்க்லாம் இல்லை, மாஸ்க் போட்டு ரொம்ப நாள் நடிக்க முடியாது.
இல்ல, என்னன்னா இப்படி இருந்து
இப்போல்லாம் இந்த காலத்துலலாம் சோஷியல் மீடியாவில் நான் மாஸ்க் போட்டு நடித்தேன்னா ஆர்த்தி இவ்வளோ சீக்கிரம் வளர்ந்துருக்கவும் முடியாது. இப்படி ஒன்று நான் நாளைக்கு அடுத்த அடுத்த மாதம் நீங்களே ஒரு வீடியோ எடுத்து போட மாட்டீங்களா? மாஸ்க் போட்டு வீடியோ போட்டாங்கல்ல, இப்போ பாருங்கள் உங்களோட வெட்ட வெளிச்சம் வந்துருச்சுன்னு. யாருமே இப்போ சோஷியல் மீடியா இருக்கிறதால யாருமே மாஸ்க் போட்டு நடிக்கலாம் ரொம்ப நாளைக்கு முடியவே முடியாது.
இதெல்லாம் தாண்டி இன்னும் ஓடணுங்கிறதுக்கான ஃபியூல் உங்களுக்கு எங்க இருந்து வருது, யாருனால வருது அந்த ஒரு குணம்?
என்னால் தான் என்னால் தான் என்னால் அது சும்மாவே இருக்க முடியாது. சின்ன வயசுலேருந்து என்னால் சும்மா ஒரு இடத்துல உட்கார முடியாது. எங்கள் டீம் சும்மா போய் கொஞ்ச நேரம் உட்காருங்கக்கா அப்படின்வாங்க. அந்த மாதிரி என்னால் உட்காரவே முடியாது. எனக்கு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நான் பிஸியாகவே என்னை வச்சுக்கணும். ஸோ அதுதான் நான்
ஆஹ் குழந்தைங்களை பத்தி பேசுனது உங்களை மாதிரி இன்னும் இருக்க ஒரு பத்து பேர் வந்து அப்படி இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
குழந்தைங்களுக்காக இல்லை, நிறைய இழந்திருப்பாங்கல்ல பெண்களுக்குனாலே நிறைய இழப்பு கண்டிப்பாக இருக்கும்.
ம்
அதில் ஒரு ஆயிரம் பேர் பார்க்கணும், ஒரு பத்து பேராச்சும் யோசிக்க மாட்டாங்களா, நம்ம மட்டும் ஏன் இப்படியே உட்காந்துருக்கோம், ரெண்டு குழந்தை இறந்து அடுத்த கொஞ்ச நாள்லேயே ஒரு தொழில் ஆரம்பித்து இந்த அளவுக்கு இவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்காங்கன்னா ஏன் நம்மளால பண்ண முடியாது அப்படின்னு. அதை மாதிரி இது வரைக்கும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பேர் என்னை கால் பண்ணி பேசியிருக்காங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, கால் பண்ணி பேசியிருக்காங்க. உங்கள் வீடியோ தான் என்னை மோட்டிவேட் பண்ணுச்சு, நான் ஆரம்பித்தேன், நான் அன்றைக்கி இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி.
கொஞ்சம் மெருகேறி எல்லாமே அழகா பேசுறீங்க.
Thank you thank you.
And இன்னுமே பெருசா நீங்க வளரணும்னு மனசார விஷ் பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பாக thank you thank you thank you very much.
Thank you so much.
ரொம்ப நன்றி. உங்கள் கொஷின்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. மனசில் இருந்தது எல்லாமே நான் அப்படியே ஃப்ராங்காக பேசியிருக்கேன், அவ்வளோதான். ஸோ இதுக்கும் நெகட்டிவ் கமெண்ட் வரலாம், அவங்களுக்கும் முதல்ல நன்றி. ரொம்ப நிறைய போடுங்க, இன்னும் நான் எதிர்பார்க்குறேன், இன்னும் நிறைய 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 எதிர்பார்க்குறேன், போட்டுக்கிட்டே இருங்க. இல்லாததையும் நிறைய சொல்லுங்கள். பார்க்க நல்லா தான் இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. என்னை பற்றி எனக்கே தெரியாமல் எனக்கு நடந்த நடக்காததையும் நீங்கள் சொல்லும்போது அதை பார்க்க ரொம்ப நல்லா தான் இருக்குது. பண்ணட்டும்.